வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக ஒரு முக்கியமான தகவல், pongal பரிசு தொகுப்பில் பார்த்தீங்கன்னா தேங்காய் இந்த பொருட்களும் கிடைக்கும் அப்படிங்கிற தகவலை வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து தெரியப்படுத்தியிருக்காங்க. இப்படி தினம் தினம் வெளியாகக்கூடிய பொங்கல் சம்பந்தமான அனைத்து விதமான தகவல்களையும் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. பொங்கல் சிறப்பு தொகுப்பில் தேங்காயும் சேர்க்க வேண்டும் என்று தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் வந்து ஒரு கோரிக்கையை வந்து விடுத்துள்ளனர். இது குறித்து பார்த்தீங்கன்னா தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு சங்கத்தின் பொதுச் செயலாளர் பி எஸ் மாசிலாமணி சனிக்கிழமை ஒரு மனுவை வந்து அனுப்பி வச்சிருக்காரு. அந்த மனுல பார்த்தீங்கன்னா விவசாயிகள் விளைவித்த விளைபொருட்களுக்கு உரிய விலை கிடைக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் பொங்கல் சிறப்பு திட்டத்தை தமிழக அரசு வந்து தொடர்ந்து செயல்படுத்தி வருகிறது. இந்த நிலையில பொங்கல் இடுவதில் அடிப்படை பொருட்களில் ஒன்றான தேங்காயும் இதில் சேர்த்து தாங்கள் கொடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு கோரிக்கை விடுத்துள்ளனர். கடந்த இரு ஆண்டுகளாகவே தேங்காய்களுக்கு உரிய விலை கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு போராடி வருகின்றனர். இந்த நிலையில விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்று மத்திய ஆட்சியாளர்களிடம் நிலைமைகளை வலியுறுத்தி கொப்பரை கொள்முதலை ஐம்பத்தி ஆறு மெகா டன்னில் இருந்து தொண்ணூறாயிரம் மெகா டன்னாக உயர்த்தி கொள்முதல் செய்து அதுவும் நவம்பர் இருபத்தி ஆறில் முடிவடைந்து விட்டது. விலையும் தேங்காய்களின் அளவுக்கு இக்கொள்முதல் வந்து இலக்கு ஈடு செய்யாது. இதுவரை அரசு கொள்முதல் செய்து வைத்துள்ள கொப்பரைகளையும் வெளிச்சந்தையில் விற்பனை செய்வதற்கு மத்திய அரசு வந்து நடவடிக்கை எடுத்து வரும் நிலையில வெளிச்சந்தையில் கொப்பரை விலை மேலும் குறைவதற்கு வாய்ப்பு அதிகமாகவே உள்ளது என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே அரசு தேங்காய்களாக கொள்முதல் செய்வதால் தான் சிறு குறு நடுத்தர விவசாயிகளுக்கு பயனளிக்கும். அதனால பாத்தீங்கன்னா பொங்கல் சிறப்பு தொகுப்பு திட்டத்தில் ஒரு குடும்பத்துக்கு இரண்டு தேங்காய்களை கொடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த மனுவில் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. இந்த கோரிக்கையை ஏற்று தமிழக அரசு இந்த நடவடிக்கையை கொண்டு வருமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.